அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோ பதிவில் பதினோராம் இடமும் குரு பகவானும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தான் நம்ம பார்க்க போகிறோம். குரு பகவான் வந்து ஒரு இயற்கை சுபகிரகம். அவர் ஆதிபத்திய விசேஷம் இல்லைனாலும் அவங்க அவர்கிட்ட இருக்கக்கூடிய மிக முக்கியமான காரகத்தில் குழந்தை, பணம், மரியாதை, அந்தஸ்து, இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள், பாசிட்டிவ் விஷயம் பூரா குரு கிட்ட தான் இருக்கு. இந்த குரு பகவான் பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் பதினோராம் இடத்தில் அமரும்போது என்ன பலனை தருகிறார், அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம வீடியோ, நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து அடையும். அதே நேரத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மகிட்ட ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பிரசன்னத்துக்கு ஐநூற்றஞ்சு ரூபா கட்டணமும், ஆன்லைனில் உங்களுடைய முழு ஜாதகம் பார்க்கறதுக்கு ஆயிரத்தி பத்து ரூபா கட்டணமும், வெளிநாடுகளை சார்ந்தவர்கள் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கறதுக்கு மூணாயிரத்தி முப்பது ரூபா கட்டணத்திலும் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போது பதினோராம் இடமும் குரு பகவான். பொதுவாக இந்த பதினோராம் இடத்துல நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் நம்ம எப்போவுமே லாபஸ்தானம், மூத்த சகோதரம் இப்படியே தான் வந்து சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஆனால் அதை மீறி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினோராம் இடத்துல நிறைய ரகசியங்கள், நல்ல விஷயங்கள் இதெல்லாம் இருக்க தான் செய்யும். அந்த பதினோராம் இடத்தின் அமைப்பை இப்போ நம்ம ஒரு அவுட்லைன் பார்ப்போம். ஏன்னா பதினோராம் இடத்துல நிறைய விஷயங்கள் இருக்குது, அது அவ்வளவும் நம்மளால் மனசில் வச்சுருக்க முடியாது. அதனால் கொஞ்சம் விஷயங்கள் மட்டும் உங்க முன்னாடி ஷேர் பண்ணுறேன். பல வழிகளில் லாபம் வருது, சரிங்களா? அதே மாதிரி நம்மளுடைய சித்தப்பா பற்றி தெரிஞ்சுக்கிறது, எளிதில் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அம்மாவினுடைய ஆயுள் ஸ்தானம், தீர்க்க ஆயுள் ஸ்தானம், மகிழ்ச்சி, வெற்றி, நண்பர்கள், ஆசையை நிறைவேறுதல், அதிர்ஷ்டம், பதவி, களஞ்சியம், எழுத்துக்களால் ஆதாயம், பண வரவு, வட்டியும் முதலும் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த அமைப்பு, மாவட்ட சபைகள், களஞ்சியங்கள், வெற்றி பெறும் எண். இப்போ இந்த நியூமராலஜியில் நான் வெற்றி பெறுவேனான்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா, அது இந்த பதினோராம் இடத்தை இருந்து எடுக்கலாம். அதே மாதிரி ஒரு வி ஒரு வியாதியிலிருந்து நம்ம வெளியே வருவோமா அப்படிங்கிறது இந்த பதினோராம் இடம் சொல்லும். சந்தோஷமான பேச்சு, விரும்பிய பொருட்களை வாங்குதல், வில்லங்க சொத்து, இதுவும் பதினோராம் இடம் வந்து குறிக்கும். வாகனம் பழுது அடைதல், பொருள்கள் கெட்டு போதல், நினைத்த காரியங்கள் வெற்றி பெறல், வைட்டமின் சம்பந்தப்பட்ட நோய்கள், நினைத்த பணியில் சேருவது, விருப்பமான வேலையால் நோயை கண்டுபிடித்தல், வெற்றி வாய்ப்புகள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பதினோராம் இடம் தான்.
அப்போ இந்த பதினோராம் இடத்துல குரு இருந்தா, குரு பகவான் வந்து பதினோராம் இடத்துல இருக்கும்போது அந்த இடம் நல்ல இடம் தானே, மிகப்பெரிய ஒரு யோகங்களை தானே தரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் எல்லாருக்குமே இருக்கும். அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. சந்தேகத்தின் இடம் இல்லாமல் பதினோராம் இடத்துல குரு இருந்தால் மிகப்பெரிய யோகம். சரிங்களா? நம்ம கிட்ட ஏன் இந்த வீடியோ இப்போ போடுறோம் அப்படின்னா, இந்த பதினோராம் இடத்துல குரு இருக்கிறவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் ஆய்வு செஞ்சு அதன் அமைப்புல நான் இந்த வீடியோ வந்து உங்ககிட்ட போடுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா மேச லக்னம். இந்த மேச லக்னத்துல குரு பதினோராம் இடத்துல இருக்கும்போது நல்லா கவனிங்க, அது வந்து பாதகஸ்தானம், லாபமும் தரும் பாதகமும் தரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. சரிங்களா? குரு எப்பவுமே அதிகப்படியான யோகங்களை கொடுத்துட்டு, ஏன்னா அந்த லக்னத்துக்கு அவர் ஒன்பதாம் அதிபதியாக இருப்பார். அதிகப்படியான யோகங்களை கொடுத்துட்டு போற போக்குல ஏதாவது ஒரு பாதகத்தையும் செஞ்சுட்டு போவார். இது மேச லக்னத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு இயல்பான ஒரு விஷயமா இருக்கும். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தனுசு லக்னத்துக்கு பார்ப்போம். தனுசு லக்னத்துக்கு பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய வீடு வந்து துலாம் வீடு. இந்த துலாம்ல குரு பகவான் இருப்பது யோகம் தான், மிகப்பெரிய யோகம் தான். அவர் ஆறாம் இடத்துல இருப்பதை விட பதினோராம் இடத்துல இருப்பது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பாக தரும். பதவி, வெற்றி, தகப்பனாரால் தன உயர்வு, வாடகை வருமானம், ஓகேங்களா, இது எல்லாமே மிகப்பெரிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக தரும் பதினோராம் இடத்துல குரு இருக்கும்போது. எது யாருக்குங்க? தனுசு லக்னத்துக்கு லாபத்தை நோக்கி இவர் போவார். லக்னாதிபதியே பதினோராம் இடத்துல போய் இருக்கிறனால லாபத்தை நோக்கி போவார். அது இன்னொரு சுபருடைய வீடு அப்படிங்கனால மனைவி மனைவி குடும்பம், பெண்கள் சார்ந்த வகையில இவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாயமும் லாபமும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, அதன் பிறகு சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு பதினோராம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம் வரும். இரண்டு வழிகளில் உங்களுக்கு லாபம் இருக்கும். குரு இந்த வீட்டில் இருக்கும்போது இரண்டு வகைகளில் லாபம் இருக்கும். ஒரு சில பேருக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கும், ரெண்டு வீடு இருக்கும், ரெண்டு வாகனம் இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டுங்கிற ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்பில் இருக்கும். எல்லாமே உங்களுக்கு லாபத்தை தரும். ஆனால் குரு அந்த வீட்டில் பகை, அந்த அமைப்பின்படி அவர் ஐந்தாம் இடத்தை அங்கே பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்போ குழந்தைங்களால ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை அனுபவிக்கக்கூடிய யோகம் இந்த சிம்ம லக்கணத்துக்காரங்களுக்கு பதினோராம் இடத்துல குரு இருக்கும்போது நிச்சயமாக நடக்கும். அதுதான் மாற்று கருத்து இல்லை. சரி, அடுத்து அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கும்பலக்கணத்துக்கு வருவோம். கும்பலக்கணத்துக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய வீடு தனுசு. தனுசுல குரு மூலத்திரிகோணத்தோட ஆட்சி, ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதியாகி அவர் பதினோராம் இடத்துலயே மூலத்திரிகோணத்தோட ஆட்சி பெறுவது மிகப்பெரிய யோகம். பெரிய ஃபேக்டரி வச்சிருக்கிறது, பெரிய அதாவது பெரிய சொத்துக்கள் வச்சிருக்கிறது, மிகப்பெரிய அளவில் வந்து தன வருவாய் வச்சிருக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே இந்த கும்பலக்கணத்துக்கு பதினோராம் இடத்துல குரு இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை கண்டிப்பாக தரும். சரி, அதன் பிறகு மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு பதினோராம் இடம் வந்து மேசத்துல நட்பு நிலைமையில இருப்பாரு. லக்னாதிபதிக்கு அவர் கேந்திராதிபதி தோஷம் உள்ளவர். செவ்வாயோட வீடுகள்ல இருந்தாலுமே கட்டுக்குள்பட்டு மிகப்பெரிய ஒரு லாபத்தை உறுதியாக நிச்சயமாக தருவார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா நிலபலத்தால பிரச்சனையும் கொடுப்பார்.
இதையும் நீங்கள் நிலபலத்தால் சகோதர உறவுகளால் பிரச்சனையும் இந்த இடத்துக்கு வரும். ஓகேங்களா? ஏன்னா அந்த லக்கணத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பலன் எடுக்கணும். ஓகே, சரி. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா துலாம் லக்னம். இந்த துலாம் லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ராஜ யோகங்களை கொடுக்கும். அரசு வகை ஆதாயங்களை கொடுக்கும். தகப்பனாரால் பெரிய முன்னேற்றத்தை தரும். ஆனால் பூர்வீக சொத்துல உங்களை இருக்க விடாது. சரிங்களா? உங்களுக்கு தகப்பனாருக்கு சில பல முரண்பாடு இருக்கும். ஒரு படத்துல அப்பாவை கோவிச்சுக்கிட்டு ஒருத்தர் மகன் போய் ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிப்பார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு அமைப்பை வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துரும். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மகர லக்னம். இந்த மகர லக்னத்துக்கு வந்து அவர் எந்த மாதிரி பலன் தருவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல இருக்கும்போது இணைய சர லக்னம், லாபம் நிறைய வரும். ஓகேங்களா? ஏன்னா விரையாதிபதி மூணாம் அதிபதி லாபம் நிறைய தருவார். இருந்த போதிலும் அந்த லாபத்தை கொடுக்கும்போது ஒரு பாதகத்தையும் சேர்த்து தருவார். இந்த இடத்துலையும் இந்த பலனை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இந்த மகர லக்கணத்துக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர உறவுகளோட அந்த அளவு ஒரு பிணைப்பு இருக்காது. மகரத்துல கிரகம் இருந்தாவே சகோதர வகையில ஏதாவது ஒரு வகையில பிரச்சனையோட தான் அவங்க வாழ்வாங்க. ஓகேங்களா? மேக்சிமம் இந்த இந்த இடம் நிலவலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக வரும். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரிஷபம். ரிஷப லக்கணத்துக்கு ஒரு பதினோராம் இடத்தில் இருப்பது நல்ல யோகம். பதினோராம் இடத்துல ஆட்சி பெற்றிருப்பது மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயமாக தரும். ஓகேங்களா? கொஞ்சம் கஷ்டப்படணும். வெளியூர் வெளி மாநிலம் இந்த மாதிரி வெளி வெளி ஏரியாவில் போய் நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை நிச்சயமாக இந்த ரிஷப லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல இருக்கும்போது அவர் தருவார். சரி, அதன் பிறகு கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய வீடு வந்து பார்த்தீங்கன்னா கடகம். கடகத்துல உச்சம் அடைவார். இதுவும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு ராஜயோகம் தான். லக்னாதிபதிக்கு பகை அப்படிங்கிற முறையில இருந்தாலும் இந்த பதினோராம் இடத்துல ஒரு உச்சம் அடையும் போது நமக்கு நிறைய லாபங்களை தருவார். மூத்த சகோதரத்தால ஒரு நல்ல ஒரு ஆதாயத்தை தருவார். அல்லது மூத்த சகோதரம் இருந்து அவருக்கு திருமணம் ஆகாம அவர் இறந்தாருன்னா அவருடைய சொத்தெல்லாம் நம்ம அனுபவிக்கக்கூடிய யோகத்தை தருவார். மொத்தத்துல மூத்த சகோதரத்தால் யோகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. நண்பர்களே நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மேசத்தை பார்த்தோம், அதுக்கப்புறம் தனுசை பார்த்தோம், அதுக்கப்புறம் சிம்மத்தை பார்த்துருக்கோம். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கும்பம், மிதுனம், துலாம். கும்பம், மிதுனம், துலாமை பார்த்துட்டோம். ஆறு, இதோட ஆறு லக்கணம் ஆச்சுங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகரத்தை பார்த்துருக்குறோம், கன்னியை பார்த்துருக்கோம், ரிஷபத்தை பார்த்துருக்கோம். ஓகேங்களா? மீதி இருக்கிற வீடுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மிதுனத்தை ஆல்ரெடி பார்த்துட்டோம், கன்னியை பார்த்துட்டோம், தனுசையும் பார்த்துட்டோம். ஓகேங்களா? மீன லக்கணத்துக்கு இன்னும் பார்க்கல. ஓகேங்களா? மீன லக்கணத்துக்கு பதினோராம் இடத்துல அவர் நீச்சம் அடைவார்.
இருந்த போதிலும் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் அந்த வீட்டுல நீச்சம் அடையக்கூடிய தன்மை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையில பாதிப்புனாலுமே, ஓகேங்களா, ஒரு வகையில அது பாதிப்பு தான். ஒரு முறை சோதனை கொடுத்து ஒரு முறை பொருள் இழப்புகளை கொடுத்து இவரும் கண்டிப்பாக நல்ல யோகங்களை செய்வார். அந்த வீட்டில் அவர் வக்கரகதி அடைஞ்சிட்டாருன்னு சொல்லவே வேணாம், கண்டிப்பாக நல்ல ராஜயோகங்கள் உண்டு. அவர் மட்டும் தனிச்சிருக்கும் போது நம்ம அந்த பலன் சொல்லுவோம். சரி, கடைசியா கடகலகணம். கடகலக்கணத்துக்கு பதினோராம் இடத்துல அவர் வந்து ரிஷப வீட்டில் உட்காந்துருப்பாரு. அவருடைய குரு வளையம் சொல்லக்கூடிய அந்த ரிஷபத்துல அவர் வந்து அமைஞ்சிருப்பாரு. அந்த இடத்துல இருக்கும்போது என்ன பலன் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த ஒரு வீட்டுக்கு மட்டும் சற்று விரிவாக பார்ப்போம். என்ன காரணம் அப்படின்னா, இது மாதிரி நீங்கள் மற்ற விஷயங்களுக்கும் அப்படியே டிட்டோ எடுத்துங்க. ஏன்னா இவருக்கு அது வந்து பகையான வீடு, ப்ளஸ் அவருடைய ஆவ எதிரியோடைய வீடு, ஆனாலும் அது ஒரு சுபருடைய வீடு, காலப்புருஷனுக்கு ரெண்டு, தனம் குடும்பம் வாக்கு சார்ந்த ஒரு விஷயம். சரி, நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த கடக லக்கணத்துல பிறந்து பதினோராம் இடத்துல குரு இருக்கும்போது நல்லா கவனிச்சுங்க, தகப்பனாரால் மிகப்பெரிய ராஜ்யம் உண்டு, அரசு வகை ஆதாயம் உண்டு, வாடகை வருமானம் உண்டு, சரிங்களா, எல்லாமே உண்டு உண்டு, மிகப்பெரிய இது. ஆனால் நல்லா கவனிச்சுங்க, இந்த கடக லக்கணத்துடைய லக்னாதிபதி வலுவிற்கேற்ப அங்கே பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு செயல்படுவார். இதை தான் மற்ற எல்லா வீடியோக்களுமே நம்ம ஷே அப்படியே ஆவரேஜாக எடுத்துக்கணும், ஓகேங்களா. அப்போ லக்னாதிபதி வலுவாக இருக்கும்போது எதையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு குணத்தை தருவார். அதை கூட பாதிக்கு பாதி தான் அனுபவிக்க விடுவார், முழுசா அனுபவிக்க விடுவார். ஏன்னா அவர் அவர் உட்காந்துருக்கக்கூடிய வீடு பாதகம் வீடு, ஓகேங்களா. இந்த பாதகாதிபதி ஓரளவுக்கு வலிமையாக இருந்துட்டார் அப்படின்னா சொல்லவே வேணாம், ஓரளவுக்கு நல்ல பலன் உண்டு. அவர் வலிமை குறைஞ்சிட்டார், சாரி வலிமை குறைஞ்சாதான் நல்ல பலன், வலிமை அடைஞ்சா நல்ல பலன் கிடையாது, சரிங்களா. அப்போ பதினோராம் இடத்துக்கு கடகலக்கணத்துக்கு பதினோராம் இடத்துல குரு இருக்கும்போது நல்ல யோகங்களை தருது, குடும்பத்துல நிம்மதியை தரலை, தராதுன்னு நான் சொல்லலை, குடும்பத்துல நிம்மதியை தரலை, சரிங்களா. தனி மனித ஒழுக்கங்களை கொடுக்கல. நீ இதெல்லாம் அனுபவ ஜாதகங்கள் நான் ஆய்வு செஞ்சு சொல்ற விஷயம். தனி மனிதனுடைய ஒழு தனி மனிதனுடைய ஒழுக்கம் கொடுக்கல, சொல்லும் செயலும் வேற வேற நிலைமைக்கு போயிடுச்சு. அவர் பெண், அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தை கிடையாது, பெண் குழந்தைங்களால ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை அனுபவிப்போ அனுபவிக்க விட்டுருவார். மற்ற விஷயங்கள் வந்து அரசியலில் மிகப்பெரிய புலமை, அரசாங்கம் அரசாங்க அதிகாரியாக இருக்கிறது, அரசு வகை ஆதாயம் அனுபவிக்கிறது, மிக அந்த ஊர்ல வந்து தர்மகர்த்தா ரேஞ்சுக்கு இருப்பது அந்த வீட்டுல குரு இருக்கிறதுக்கு பண்ணக்கூடிய நன்மைகள். ஆனா அந்த வீட்டினுடைய காரகத்துவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெண் இல்லைங்களா, பெண் வீடு இல்லையா, சுக்கிரனா பெண் தானே, பெண்ணால இது இவர் வந்து இவருடைய ஆஹ் பெண் இவங்களுடைய சகோதரிகிட்டலாம் அந்த அளவு அனுசரணையா இருக்க மாட்டார். இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னங்களுக்கும் நம்ம அந்த பதினோராம் இடத்துல ஒரு நட்பு வலிமையோட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை தருவார், சரிங்களா. அப்போ எந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் மிதுன லக்னத்துக்கு அவர் நட்புல இருப்பார். சரிங்களா? துலாம் லக்னத்துக்கு அவர் நட்புல நட்பு வீட்டில் குரு இருப்பார். ஓகேங்களா? மகர லக்னத்துக்கு நட்பு வீட்டில் குரு இருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கும்ப லக்னத்துக்கு ஆட்சி வீட்டில் இருப்பார். ரிஷப லக்னத்துக்கு ஆட்சி வீட்டில் இருப்பார். ஓகேங்களா? அதே மாதிரி கன்னி லக்னத்துக்கு உச்ச வீட்டில் இருப்பார். இந்த மாதிரி வீடுகளில் குரு இருக்கும்போது நிச்சயமாக ஒரு ராஜயோகத்தை தரும். சரி, அதன் பிறகு இந்த பதினோராம் இடமா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த நாலு வீடுகளில் குரு இருக்கும்போதும் ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை நிச்சயமாக தரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம எல்லா வீடியோலையும் சொல்றதுதான், குரு இங்கே வக்ரம் பெறுதல் கூடாது, ராகுவுடன் இணையக்கூடாது, சூரியனோட நெருங்கி அஸ்தங்க தோஷம் அடையக்கூடாது, ராகு கேதுவோட நெருங்கி இணையக்கூடாது. ஏன்னா எந்த கிரகமும் ராகு கேதுவோட இணையும் போது கிரகண தோஷத்தை அடையும் அப்படிங்கிறது எழுதப்படாத விதியெல்லாம் கிடையாது, எழுதப்பட்ட விதி தான். நமக்கு சூரியனோட ராகுவும் கேதுவும் இணையும் போது நமக்கு அந்த சூரிய சந்திர கிரகங்கள் வந்து வெளிப்படையாவே தெரியுது. ஆனா எல்லா கிரகங்களும் ராகு கேதுவோட இணையும் போது அந்த கிரகணங்கள் ஏற்பட தான் செய்யும். அதனால ரொம்ப நெருங்கக்கூடாது. இப்போ கேதுவோட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரி விலகி குரு அவரோட இருந்து அவர் எந்த வீட்டை பார்த்தாலும் நல்ல பலனை கண்டிப்பாக தருவார். அதே மாதிரி ராகுவோட இணைஞ்சு இருபத்தி ரெண்டு டிகிரிக்கு இந்த பக்கம் வந்துடணும். ஒரு இருபத்தஞ்சு டிகிரி ராகுக்கும் இருபத்தி அதுலேயும் ராகு வந்து குருவை நோக்கி இருக்கக்கூடாது. குரு அதாவது ராகு வந்து அந்த வீட்டினுடைய ஒரு ரெண்டு டிகிரி மூணு டிகிரியில் இருக்கணும். குரு வந்து அந்த வீட்டினுடைய இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு டிகிரியில் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது தான் இந்த குரு இங்க இருக்கக்கூடிய குரு வந்து யோகத்தை செய்யும். அதை விட்டு ஆப்போசிட்ல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, குரு உள்ள என்ட்ரன்ஸ்ல இருக்கிறாரு, ஒரு ரெண்டு டிகிரி மூணு டிகிரில இருக்கிறாரு, ராகு அங்க இருபத்தாறு டிகிரில இருக்கிறாருன்னா ராகு குருவை நோக்கி வருவார். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஆதிபத்தியம் காரகத்துவம் வந்து கவர்ந்து இழுத்து இழுத்தெறிஞ்சிருவார். அந்த இடத்துல குரு டம்மியா நிற்பார். ஒரு கிரகம் யோகம் செய்யணும் அப்படின்னா அந்த கிரகம் யோகம் செய்யக்கூடிய இடங்களை நின்னாதான் சார் யோகம் செய்யும். இல்லாட்டி எப்படி யோகம் செய்யும்? என்கிட்ட ஒரு லட்ச ரூபா பணம் நீங்க கேட்குறீங்கன்னா ஒரு லட்ச ரூபா பணம் என்கிட்ட இருந்தால் நான் உங்களுக்கு தருவேன். ஓகேங்களா? அப்போ அந்த அமைப்பின்படி ஒரு யோகத்தை அனுபவிக்கணும். அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த கிரகம் நல்ல அமைப்புல இருக்கும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது எல்லாமே எப்ப சார் நடக்கும்? குரு தசையில தான் சார் நடக்கும். அவருடைய திசையில் அது மட்டும்தான் நடக்கும். சரிங்களா? அதுக்கு திரிகோணாதிபதிகள் சம்பந்தப்பட்ட தச தசா புத்தி அந்தரங்களையும் நிச்சயமாக இந்த பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த யோகம் நடக்கும். எப்போ அதுக்கு திரி திரிகோணம் எது சார்? பதினோராம் இடத்துக்கு மூணாம் இடம் திரிகோணமா வரும். சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் வந்து திரிகோணமா வரும். பதினோராம் இடத்துக்கு பதினோராம் இடமாவும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் வரும். இந்த இடத்துல இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு இந்த இடங்கள்ல இருக்கும் போது ஒரு கூடுதல் பலத்தையும் கண்டிப்பாக தரும். அதாவது இப்ப நான் சொல்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சாரத்துல சொல்லக்கூடிய அமைப்பு. நீ பிறந்த காலத்துல குரு பதினோராம் இடத்துல இருந்தா என்ன பலன் முன்னாடி சொல்லியிருக்கேன். இப்ப கோச்சாரத்துல வந்து குரு வந்து இந்த பாவங்களுக்கு வரும்போது ஒரு நல்ல ராஜயோகத்தை தரும் அப்படிங்கிறத சொல்லி அழகான இந்த வீடியோ பதிவை இவ்வளவு நேரம் அமைதி காத்து ஸ்கிப் செய்யாமல் பார்த்த உங்களுடைய கண்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.